இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் தந்தை என அழைக்கப்படும் சட்டமேதை அண்ணல் அம்பேத்கரின் எழுபதாவது நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்படுகிறது. இதையொட்டி நாடாளுமன்ற வளாகத்தில் நிறுவப்பட்டுள்ள அவரது சிலைக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, குடியரசு துணைத் தலைவர் சி பி ராதாகிருஷ்ணன், பிரதமர் narendramodi, மக்களவைத் தலைவர் ஓம் பிர்லா உள்ளிட்டோர் மரியாதை செலுத்தினர். அம்பேத்கர் நினைவு தினத்தை ஒட்டி குடியரசு துணைத் தலைவர் சி பி ராதாகிருஷ்ணன் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், சமத்துவம், கண்ணியம் மற்றும் சகோதரத்துவத்திற்கான இடைவிடாத போராட்டம் நவீன இந்தியாவிற்கு அடித்தளமிட்டவர் அம்பேத்கர் என கூறியுள்ளார். பிரதமர் narendramodi வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், நீதி, சமத்துவம் மற்றும் அரசியலமைப்பில் அம்பேத்கர் கொண்டிருந்த தீர்க்கமான உறுதிப்பாடு தேசத்தின் வளர்ச்சிப் பயணத்திற்கு தொடர்ந்து வழிகாட்டுவதாக கூறியுள்ளார். மனிதகுலத்தின் மரியாதையை நிலைநாட்டியது மற்றும் ஜனநாயகத்தின் விழுமியங்களை வலுப்படுத்தியதன் மூலம் அடுத்த தலைமுறையினருக்கு அம்பேத்கர் உந்து சக்தியாக திகழ்வதாக புகழாரம் சூட்டியுள்ளார். மக்களவைத் தலைவர் ஓம் பிர்லா, மத்திய அமைச்சர்கள் அமித்ஷா, ராஜ்நாத் சிங், தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் உள்ளிட்ட தலைவர்களும் அம்பேத்கருக்கு புகழாரம் சூட்டியுள்ளனர். இரண்டாவது நாளாக இன்றும் இண்டிகோ விமானங்கள் ரத்து செய்யப்பட்டதால் ஆயிரக்கணக்கான பயணிகள் கடும் அவதிக்கு ஆளாகியுள்ளனர். சென்னை விமான நிலையத்திலிருந்து இயக்கப்படும் நாற்பத்தி எட்டு விமானங்கள் இன்றும் ரத்து செய்யப்பட்டன. விமான நிறுவன ஊழியர்கள் பற்றாக்குறை காரணமாக வழக்கம் போல அதிக எண்ணிக்கையிலான விமானங்களை இயக்க முடியாத சூழல் நிலவியது. இதேபோன்று நாட்டின் முக்கிய நகரங்களிலும் விமானங்கள் ரத்து செய்யப்பட்டதால் பயணிகள் கடும் சிரமங்களை எதிர்கொண்டனர். இதனிடையே மத்திய விமான போக்குவரத்து துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிவிப்பில், விமானங்கள் ரத்து செய்யப்பட்டதால் பயணிகளிடம் வசூல் செய்யப்பட்ட விமான கட்டணங்களை உடனே திருப்பி வழங்க வேண்டும் என உத்தரவிடப்பட்டுள்ளது. இந்த கட்டணங்களை நாளை இரவு எட்டு மணிக்குள் வழங்க வேண்டும் என்றும் மத்திய அரசு அறிவுறுத்தியுள்ளது. விமான சேவை மீண்டும் தொடங்கப்பட்டால் பழைய கட்டணம் மட்டுமே வசூலிக்க வேண்டும் என்றும் புதிதாக அதிக கட்டணம் வசூலிக்கக்கூடாது என்றும் விமான போக்குவரத்து துறை உத்தரவிட்டுள்ளது. சுதந்திர போராட்ட வீரர் சுபாஷ் சந்திரபோஸ் உயிரோடு இருந்திருந்தால் நாடு பிரிவினையை சந்தித்திருக்காது என தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் தெரிவித்துள்ளார். தில்லியில் நடைபெற்ற சுபாஷ் சந்திரபோஸ் நினைவு கருத்தரங்கில் அவர் கலந்து கொண்டு பேசினார். அப்போது சுபாஷ் சந்திரபோஸ் ஒரு மாமேதை என அஜித் தோவல் புகழாரம் சூட்டினார். தொடர்ந்து பேசிய அவர், சுபாஷ் சந்திரபோஸ் நாட்டின் விடுதலைக்காக ஆற்றிய பங்களிப்பை நினைவு கூர்ந்தார். நாடு பிரிவினையை எதிர்கொண்ட போது சுபாஷ் சந்திரபோஸ் உயிரோடு இல்லை என வேதனை தெரிவித்த அஜித் தோவல், பிரிவினைக்கு எதிரான கருத்து கொண்டவராக சுபாஷ் சந்திரபோஸ் இருந்ததாகவும் கூறினார். அனைவருக்கும் நீதியும் சமத்துவமும் கிடைக்க தமது வாழ்க்கையையே அர்ப்பணித்தவர் சட்டமேதை அம்பேத்கர் என மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். தில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பிரதமர் narendramodi எப்போதும் சட்டமேதை அம்பேத்கரை மதித்து அரசியலமைப்பு நூலை புனித நூலாக கருதுவதாக கூறினார். ஒவ்வொரு ஆண்டும் அம்பேத்கரின் நினைவு தினம் அனுசரிப்பதைப் போன்று இந்த ஆண்டும் அனுசரிக்கப்படுவதாக எல் முருகன் தெரிவித்தார். மதுரை திருப்பரங்குன்றம் கார்த்திகை தீபம் விவகாரம் குறித்து கருத்து கூறிய இணையமைச்சர், சிறுபான்மையின மக்களை திருப்திப்படுத்தும் நோக்கிலேயே திமுக அரசியல் செய்வதாகவும் விமர்சித்துள்ளார்.
பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் எல்லையில் நடைபெற்ற துப்பாக்கிச் சண்டையில் ஐந்து பேர் உயிரிழந்தனர். கடந்த வாரம் இரு நாடுகளிடையே நடைபெற்ற அமைதி பேச்சுவார்த்தை தோல்வியில் முடிந்தது. இதனையடுத்து எல்லையில் பதற்றம் அதிகரித்த நிலையில் மீண்டும் துப்பாக்கிச் சண்டை நடைபெற்றது. காந்தஹார் மாகாணத்தில் உள்ள ஸ்பின் புல்டாக் பகுதியில் பாகிஸ்தான் படைகள் தாக்குதலை தொடங்கியதாகவும் இதில் தாலிபான் பிரதிநிதி உட்பட ஐந்து பேர் உயிரிழந்ததாக ஆப்கானிஸ்தானின் தாலிபான் செய்தித் தொடர்பாளர் ஜபிஹுல்லா முஜாஹித் தெரிவித்துள்ளார். பிரான்சில் கிறிஸ்துமஸ் ஆயத்த பணிகளுக்காக கூடியிருந்தவர்கள் மீது வாகனம் மோதிய விபத்தில் பத்து பேர் உயிரிழந்தனர். குவாடலூப் பிராந்தியத்தின் டவுன்ஹால் மற்றும் தேவாலயத்திற்கு எதிரே உள்ள சோல்ஷர் சதுக்கத்தில் கிறிஸ்துமஸ் கொண்டாட்டத்திற்கான முன்னேற்பாடு பணிகளில் பொதுமக்கள் ஈடுபட்டுக் கொண்டிருந்தனர். அப்போது கூட்டத்திற்குள் புகுந்த வாகனம் ஒன்று பொதுமக்கள் மீது மோதி விபத்துக்குள்ளானது. இதில் பத்து பேர் உயிரிழந்திருப்பதாகவும் காயமடைந்தவர்களில் மூன்று பேர் ஆபத்தான நிலையில் இருப்பதாகவும் உள்ளூர் ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. விபத்திற்கான காரணம் குறித்து இன்னும் தகவல் வெளியாகாத நிலையில் அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கடலோர தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் உள் தமிழகத்தில் ஒரு இரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து அம்மையம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெற்கு கேரள கடலோரப் பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளின் மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது என்றும் தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக வரும் பனிரெண்டாம் தேதி வரை தமிழகத்தில் ஒரு சில இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என கூறியுள்ளது. சென்னையை பொறுத்தவரையில் வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் நகரின் ஒரு சில பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்றும் சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.